வணக்கம். செல்வகுமாரின் மாலை வானிலை ஆய்வறிக்கை 2025 ஏப்ரல் 24 வியாழக்கிழமை மாலை வானிலை ஆய்வறிக்கை. அதிகாரப்பூர்வ வானிலை அறிக்கைக்கு இந்திய வானிலை ஆராய்ச்சித்துறை அறிக்கையை பார்க்கவும். இன்று மதியம் டெல்டாவில் எதிர்பார்க்கப்பட்ட மழை ஒரு சில இடங்களில் இருந்தாலும் பரவலாக இல்லை. தென் மாவட்டங்களில் எதிர்பார்க்கப்பட்ட மழை தொடங்கி மேற்கு நோக்கி நகர்ந்து கொண்டிருக்கிறது. கன்னியாகுமரி, திருநெல்வேலி, தென்காசி, விருதுநகர் மாவட்டத்தில் தற்பொழுது மழைப்பொழிவு வலுத்த மழைப்பொழிவாக மேற்கு தொடர்ச்சி மலைப்பகுதிகளில் பொழிந்து வருகிறது. இந்த மழைப்பொழிவு படிப்படியாக கேரள பகுதியை நோக்கி விலகிச் செல்லும். இதனிடையே இலங்கையிலும் மழைப்பொழிவு தொடங்கி தமிழ்நாட்டின் தென்கடலோரத்தை நோக்கி மன்னார் வளைகுடா வழியாக நகர்ந்து வர இருக்கிறது. இலங்கையிலும் இடிமழை. இலங்கையில் தொடங்குவது மன்னார் வளைகுடா வழி தென் கடலோரம் வரும். தென் கடலோரத்தில் தொடங்கியிருப்பது கேரளா போகும் என்று ஏற்கனவே அறிவித்திருந்தோம். இது இல்லாமல் காற்று குவிதல் என்பது தென்னிந்திய நிலப்பகுதியில் கர்நாடகாவிலையும் மகாராஷ்டிராவிலையும் தெலுங்கானாவிலையும் ஆந்திர பிரதேசத்தோட மேற்கு பகுதியிலையும் காற்று குவிதல் காரணமாக மழைப்பொழிவு பரப்பில் அதிகரித்து இடியுடன் கூடிய மழைப்பொழிவாக கொடுத்து வருகிறது. தமிழ்நாட்டில் தென் மாவட்டங்களில் மட்டும்தான். அதுவும் இன்றைய மழைப்பொழிவு கேரளாவுக்குள் விலகி இருக்குது. இலங்கையில் உள்ளது தான் வரணும் நள்ளிரவு. இதற்கு மேல் பெரிதாக மழைக்கு வாய்ப்பு இல்லை இன்றைக்கு. இருந்தாலும் இன்றைக்கு தேதி 24, 25, 26ன்னு 2 நாள் இருக்குது. அதற்கு பிறகு 27ஆம் தேதியிலிருந்து டெல்டா மாவட்டங்கள் மற்றும் உள் மாவட்டங்களுக்கும் கர்நாடக எல்லையோர மாவட்டங்களுக்கும் 27ஆம் தேதியிலிருந்து மழைப்பொழிவு பரப்பில் அதிகரிக்கும். மேற்கு தொடர்ச்சி மலை மாவட்டங்களுக்கும், அதாவது இப்பொழுது இருக்கக்கூடிய மழை தென் மாவட்டங்களுக்கும் மட்டும் பொழிந்து வருகிற நிலையில் டெல்டா மாவட்டங்களுக்கும் மத்திய மாவட்டங்களுக்கும் கர்நாடக எல்லையோர மாவட்டங்களில் நின்று போயிருக்கக்கூடிய மழை மீண்டும் தொடங்கி பரவலாகும். 28, 29, 30 தேதிகளில் மேலும் படிப்படியாக வடக்கு நோக்கி முன்னேறி முதல் வாரத்தில் நல்ல ஒரு மழைப்பொழிவு அனைத்து மாவட்டங்களுக்கும் கிடைக்கும். ஆனால் அனைத்து மாவட்டங்களுக்கும்னா அனைத்து பகுதியிலையும் கிடைக்காது. அனைத்து மாவட்டங்களுக்கும் உண்டு, மாவட்டங்களில் ஆங்காங்கே. இப்போது வடகடலோரம் வட உள் மாவட்ட பகுதிகளுக்கு இல்லாமல் இருக்குது. அவ்வப்பொழுது மேற்கு தொடர்ச்சி மலையோட கோயம்புத்தூர், திருப்பூர் பகுதிகளுக்கு வருது. ஆனால் தென் மாவட்டங்களில் அடிக்கடி பெய்கிறது கடந்த 3-4 நாட்களாக. இந்த மழை அனைத்து மாவட்டங்களுக்கும் முன்னேறும். அதே நேரத்தில் ஒதுக்கி ஒதுக்கி பொழியும்.
கடந்த 24 மணி நேர வெப்பநிலையை பார்த்தீங்கன்னா 40 டிகிரி பதிவாயிருக்கு வேலூரில். வேலூரில் அதிகபட்ச வெப்பநிலை 40.1, குறைந்தபட்ச வெப்பநிலை கரூர் பரமத்தியில் 23. இரவு நேர வெப்பநிலை கரூர் பரமத்தியில் 23, அதிகபட்ச வெப்பநிலை 40 வேலூர். மழைப்பொழிவு பார்த்தீங்கன்னா கன்னியாகுமரி மாவட்டம் கன்னிமார், உடுமலைப்பேட்டை, திருப்பூரில் 4 சென்டிமீட்டர். மேலும் நீலகிரி மாவட்டம் வின்ஸ்வொர்த் எஸ்டேட் மற்றும் அவலாஞ்சி தலா 2 சென்டிமீட்டர். தேனி மாவட்டம் தேக்கடி, நீலகிரி மாவட்டம் எமரால்டு, ஆவுடையார் கோவில், புதுக்கோட்டை, கோயம்புத்தூர் மாவட்டம் சோலையாறு மற்றும் நீலகிரி மாவட்டம் மேல் பவானி இதெல்லாம் 1 சென்டிமீட்டர் என்று ஏற்கனவே காலை அறிவித்திருந்தோம். ஆக இந்த வெப்பநிலை உயர்வு என்பது இருந்துகிட்டே தான் இருக்கும். வரப்போவது வெப்பச்சலன இடிமழை தான். வெப்பம் மிகுந்து வெப்பத்தால் காற்று லேசாகி மேலெழுந்த பிறகு கிழக்கு காற்றோ அல்லது கீழடுக்கு சுழற்சியோ குளிர்வித்து மழைப்பொழிவை ஏற்படுத்தும். தவிர வெப்பத்தில் மாற்றமில்லை. வெயிலுக்கு பின், புழுக்கத்திற்கு பின், வியர்வைக்கு பின் தான் இந்த மழைப்பொழிவும். அதாவது இன்றைக்கு எப்படி தென் மாவட்டங்களில் மழை பொழிந்தது, கடும் வெயில் வாட்டியது, இப்பிறகு குளிர்வித்தது விருதுநகர், தென்காசி, திருநெல்வேலி, கன்னியாகுமரி மாவட்டத்தில். அதே போல் கடும் வெயிலுக்கு பிறகு மழைப்பொழிவு உண்டு. ஆனால் வெயிலுக்கு பிறகு தான் மழைப்பொழிவு. கடும் புழுக்கம், வியர்வை அதிகமாக இருக்கும். அசௌகரியம் கண்டிப்பாக அனைவருக்குமே ஏற்படும். காரணம் 40 டிகிரி செல்சியஸ் எட்டி இருக்குது. 40 என்பது 38 என்பது 100, 39 என்பது 102, 40 என்பது 104 டிகிரி ஃபேரன்ஹீட். 104 தான். 44 போயிட்டுருக்குது எங்கே மகாராஷ்டிராலாம் செல்சியஸில். அப்போ 44னா கிட்டத்தட்ட இதை விட 4 டிகிரி கூட, 112 டிகிரி ஃபாரன்ஹீட் போயிட்டுருக்கு. அந்தளவுக்கு நமக்கு வெப்பம் இல்லைனாலும் இந்த வெப்பமே, இந்த புழுக்கமே, இந்த வியர்வையே நம்மால் தாங்க முடியலை. ஆனால் இதற்கு மேல் போகாது, கவலைப்பட வேண்டாம். இந்த நிலை தொடரும். ஆனால் மழைப்பொழிவு மாலை இரவில் கிடைக்கும். ஆனால் அந்த மாலை இரவு மழைப்பொழிவை பெறுவதற்கு முன் மதியம் படுற நம்ம அவஸ்தை வியர்வை ரொம்ப அதிகமாக தான் இருக்கும். ஆகவே இதில் எந்த மாற்றமும் இல்லை. முதல் வாரத்தில் கொஞ்சம் பரப்பில் அதிகரிச்சிருக்கும். வடகடலோரம், வட உள் மாவட்டங்களுக்கும் கிடைக்கும் பொழுது தென் மாவட்டங்களில் கொஞ்சம் கூடுதல் பரப்பில் மழை இருக்கும். தென் மாவட்டங்கள், தென் மாவட்ட மேற்கு தொடர்ச்சி மலை நம்பர் 1 இடத்தை பிடிக்கும். அடுத்தது கொடைக்கானல்லேருந்து வால்பாறை சார் கொடைக்கானலேருந்து நீலகிரி இடைப்பட்ட மேற்கு தொடர்ச்சி மலை. அதுக்கு அடுத்தது தென் மாவட்டங்களின் கடலோர பகுதி, உள்பகுதி, அடுத்து டெல்டா மாவட்டங்கள், அடுத்தது உள் கர்நாடக எல்லையோர பகுதிகள், அடுத்தது தான் கடலூர் உள்ளிட்ட பகுதி, அடுத்தது தான் திருப்பத்தூர் வேலூர் இந்த பகுதி, கடைசியாக தான் திருவள்ளூர் கடலோரம். இப்போ திருவள்ளூர் கடலோரம் குறைந்த மழை தான் இருந்தாலும் அதற்கும் மழை வாய்ப்பு இருக்குது மே முதல் வாரத்தில். இரண்டாவது, மூன்றாவது, நான்காவது வாரத்தில் இன்னும் கொஞ்சம் மழை கூடுதல் இருக்குது. காற்று சுழற்சி வருது 11, 12, 13, 14 தேதிகளில் காற்று சுழற்சி வருகிறது. அதனால் நல்ல மழைப்பொழிவு, வெப்பச்சலன இடிமழைப்பொழிவு காற்று சுழற்சியுடன் இணைந்து கொடுக்கும். இல்லது தாழ்வு சுழற்சியாக கூட கொஞ்சம் தீவிர மழைப்பொழிவு கூட கொடுக்கலாம். ஆனால் பரவலாக ஒரே நேரத்தில் எல்லோரும் கொடுக்காது, ஒதுக்குதலுடன் தான் மழை, கோடை மழை என்பதை நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். ஆக தாழ்வு அமைப்புகள் கண்டிப்பாக மே மாத இரண்டாவது, மூன்றாவது, நான்காவது வாரத்தில் ஒன்றாவது இருக்குது வலுவான நிகழ்வு. ஆனால் முதலில் வருவது முதல் வாரத்தில் காற்று கிழக்கு காற்று, இரண்டாவது வாரம் வருவது காற்று சுழற்சி, கிழக்கு சுழற்சி, மூன்றாவது நான்காவது வாரத்தில் எதிர்பார்ப்பது கொஞ்சம் வலுவான நிகழ்வாக இருக்கலாம். எது எப்படியோ சராசரிக்கு கூடுதல் கோடை மழை இருக்கிறது, வெயில் சராசரி இருக்கிறது. முன்கூட்டியே தொடங்கும் தென்மேற்கு பருவமழை, அதில் எந்த மாற்றமும் இல்லை. மே 31ஆம் தேதியே இலங்கைக்கு மே 28, 29, 30. ஆக ஜூன் ஜூலை வலுத்த தென்மேற்கு பருவமழை, ஆகஸ்டில் தீவிரம் குறைந்திருக்கும். செப்டம்பர் அக்டோபர் மீண்டும் வலுத்த தென்மேற்கு பருவமழை. அணைகளை ஜூன் ஜூலையிலே நிரப்பும். ஜூன் ஜூலை எப்பொழுதுமே ஆகஸ்டில், ஒவ்வொரு ஆண்டும் ஆகஸ்டில் தான் தென்மேற்கு பருவமழை வலுக்கும். இந்த ஆண்டு ஜூன் ஜூலையில் வலுக்கும். ஆகஸ்டில் பின் கொஞ்சம் தீவிரம் குறைந்திருக்கும். அந்த நேரத்தில் வட மாநிலங்களில் வலுத்திருக்கும் மழை. ஆக வானிலை 2025 என்பது சராசரி கூடுதல் மழை, அதில் எந்த சந்தேகம் வேண்டாம். தென்மேற்கு பருவமழை சராசரி கூடுதல், வடகிழக்கு பருவமழை சராசரி கூடுதல், அதில் எந்த சந்தேகம் வேண்டாம். கோடை மழை தென் மாவட்டங்களில் மட்டும் பொழிஞ்சிட்டு இருக்குது. வெயில் அதிகமாக இருக்குது, வெயில் அதிகமாக தான் இருக்கும். இந்த நிலையை விட இதை விட பெருசாக போகாது. ஆனால் புழுக்கமும் வியர்வையும் தான் அதிகமாக இருக்குது. வெயிலோட சூடு கம்மி தான், 104 டிகிரி ஃபாரன்ஹீட் பதிவாகிருக்கு. இதை விட பெருசாக போகாது. இருந்தாலும் 108 வரை எதிர்பார்க்குறோம். போன வருஷம் 111 போனது, அது மாதம் முழுவதுமே இருந்துச்சு. இந்த வருஷம் அப்படி இருக்காது. அக்னி நட்சத்திர காலத்தில் கொஞ்சம் கூடினாலும் வெயிலுக்கு இடையே, வெயிலுக்கு பிறகு மழை இருக்கிறது என்பதை நினைவில் கொண்டு திட்டமிட்ட வேளாண்மைக்கு வானிலை அப்டேட்ஸுடன் இணைந்திருந்து பணி செய்ய லாபமுடைய அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். நன்றி.